அனர்த்தங்கள் காரணமாக சீர்குலைந்த மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான அரசாங்கத்தின் துரித நிவாரண திட்டத்துக்காக இந்த மேலதிக வழிகாட்டுதல்களை பாதுகாப்பு அமைச்சு அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் பிரதேச செயலாளர்களுக்கும் அனுப்பி வைத்துள்ளது. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் போது ஒவ்வொரு தரப்பினருக்கும் வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகள் இந்த வழிகாட்டுதல்களில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. நிவாரண சேவைகளுக்கான பொறுப்புமிக்க நிறுவனங்கள். அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்கள், பாதிக்கப்பட்ட வீடுகள், வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள் மற்றும் வீடுகளிலிருந்து வெளியேறிய மக்கள் தொடர்பிலான ஆரம்ப நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பொறுப்பு கிராமிய இடர் முகாமைத்துவ மற்றும் நிவாரண சேவைகள் குழுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு நிவாரண கொடுப்பனவுகளை வழங்கும் போது எழும் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதற்கான பொறுப்பு பிரதேச இடர் முகாமைத்துவ மற்றும் நிவாரண சேவைகள் குழுவிடம் உள்ளது. இருபத்தையாயிரம் மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவை வழங்கும் போது எழும் பிரச்சினைகள் தொடர்பில் பிரதேச குழுவுக்கு ஆலோசனை வழங்கும் பொறுப்பு மாவட்ட குழுவிடம் காணப்படுகின்றது. நிவாரண கொடுப்பனவு உள்ளிட்ட நிவாரணங்களை மேற்கொள்ள வேண்டிய விதம் தொடர்பில் இதில் விரிவாக தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு. வீடு அல்லது தற்காலிக வசிப்பிடத்தில் மீண்டும் குடியேறுவதற்கு ஏற்ற வகையில் சுத்தப்படுத்துவதற்கு வீட்டின் உரிமை தொடர்பில் கவனத்திற்கொள்ளாது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு ஒரே தடவையில் வழங்கப்படுகின்றது. முழுமையாக சேதமடைந்த, பகுதியளவில் சேதமடைந்த மற்றும் அசுத்தமடைந்த வீடுகளுக்காக இந்த கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. காணி உரிமை அல்லது வருமான எல்லையை கவனத்திற்கொள்ளாது இந்த கொடுப்பனவை செலுத்த வேண்டும் என வழிகாட்டுதல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சேதங்கள் தொடர்பிலான மதிப்பீடின்றி அதனை செலுத்துமாறும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. வாடகை வீட்டில் வசிப்பவராயின் வாடகைக்கு வீட்டை பெற்றவருக்கு கொடுப்பனவு கிடைக்கும். வீட்டின் உரிமையாளரும் அதே வீட்டில் வசிப்பாராயின் அவர்கள் இருவருக்கும் இடையே இந்த கொடுப்பனவு சம அளவில் பகிரப்பட வேண்டும் என வழிகாட்டுதலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட வீடுகளில் மீள குடியேறுவதற்கு தேவையான சமையலறை உபகரணங்கள் மற்றும் வீட்டு தளபாடங்கள் கொள்வனவு செய்வதற்காக வீட்டுரிமை தொடர்பில் கவனத்திற்கொள்ளாது ஒரு வீட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதியுடையவர்கள் யார்? முழுமையாக சேதமடைந்த, பகுதியளவில் சேதமடைந்த மற்றும் சமையலறை உபகரணங்கள் மற்றும் அத்தியாவசிய தளபாடங்கள் சேதமடைந்த வீடுகளுக்கு இந்த கொடுப்பனவு கிடைக்கவுள்ளது. காணி உரிமை அல்லது வருமான மட்டத்தை கவனத்திற்கொள்ளாது இந்த கொடுப்பனவை வழங்குமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. பாதிப்பு தொடர்பில் உறுதிப்படுத்திக் கொண்டதன் பின்னர் இந்த கொடுப்பனவை வழங்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வாழ்வாதாரத்தை இழந்த குடும்பங்களுக்கான கொடுப்பனவு. அனர்த்த நிலைமைகள் காரணமாக வாழ்வாதார தொழிலை தொடர்ச்சியாக மேற்கொள்ள முடியாமற் போனோருக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது.
வீடுகளை இழந்த அல்லது முழுமையாக வீடுகள் சேதமடைந்தாலும் தேசிய கட்டிட ஆய்வு நிர்வாகத்தால் அபாய வலயமாக அடையாளப்படுத்தப்பட்டு வசிப்பதற்கு பொருத்தமில்லாத பகுதி என பரிந்துரைக்கப்பட்டதால் வாழ்வாதாரத்தை இழந்த குடும்பங்கள் மற்றும் வாடகை வீடுகளில் தங்கியிருந்த போது வாழ்வாதாரத்தை இழந்தவர்கள் மாத்திரம் இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும். மூன்று மாதங்கள் வரை இந்த கொடுப்பனவை வழங்க வேண்டும் என வழிகாட்டுதல் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டு அங்கத்தவர்கள் அல்லது அதற்கு குறைவான குடும்பங்களுக்கு ஒரு மாதத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கிடைக்க உள்ளதுடன் இரண்டுக்கும் மேற்பட்ட அங்கத்தவர்களை கொண்ட குடும்பங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது. இந்த கொடுப்பனவு குடும்ப தலைவருக்கு வழங்கப்பட உள்ளது. பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்கள் கற்றல் உபகரணங்கள் மற்றும் சீருடைகளை கொள்வனவு செய்வதற்காக பதினையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. இந்த கொடுப்பனவு ஒரு தடவை மாத்திரம் வழங்கப்படும் எனவும் பாதுகாப்பு அமைச்சு அனுப்பி வைத்துள்ள வழிகாட்டுதலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாதாந்த வாடகை யாருக்கு கிடைக்கும்? அனர்த்தங்கள் காரணமாக வீடுகளை இழந்து வீடற்றவர்களாக இருந்தபோது வேறு ஒரு இடத்தில் தற்காலிகமாக வசிப்பதற்காக மாதாந்தம் இருபத்தையாயிரம் ரூபாய் என்ற அதிகபட்ச தொகைக்கு உட்படாத ஆறு மாதங்களுக்கு வீட்டு வாடகை வழங்கப்படவுள்ளது. வாடகை வீடுகளில் வசித்தவர்களுக்கு இந்த கொடுப்பனவு கிடைக்காது. நிரந்தர வதிவிடம் தவிர்ந்த குறித்த நபரின் பாதிக்கப்பட்ட ஏனைய வீடுகளுக்காகவும் இந்த கொடுப்பனவு செலுத்தப்பட மாட்டாது என மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு பாதுகாப்பு அமைச்சு வழங்கியுள்ள வழிகாட்டுதலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ආපදාවට ලක් වූවන් සවිබල
அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வலுவூட்டுவதற்கு தேவையான வழிகாட்டல்களை கொண்ட இந்த சுற்றறிக்கை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரின் கையொப்பத்துடன் இன்று வெளியிடப்பட்டது. வீடுகள் கட்டுவதற்கும் அனர்த்த நிவாரணம் பெறுவதற்கு தேவையான அனைத்து வழிகாட்டல்களும் இந்த சுற்றறிக்கையில் இணைக்கப்பட்டுள்ளன. மாவட்ட செயலாளர்கள், அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்களுக்கு தேவையான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. அனைவரும் அதன்படி செயற்படுவார்கள் என நம்புகின்றோம். இருபத்தி நான்கு மணித்தியால துரித அழைப்பு இலக்கமான ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் நான்கை நாங்கள் இப்போதும் சேவையில் ஈடுபடுத்தியுள்ளோம். நிவாரணம் வழங்குவது தொடர்பிலான எந்தவொரு பிரச்சனையாக இருந்தாலும் அல்லது அனர்த்த நிவாரணம் வழங்குவது தொடர்பில் வேறு ஏதாவது பிரச்சனை காணப்பட்டாலும் இந்த துரித இலக்கத்தின் ஊடாக எங்களுக்கு அறிவிக்க முடியும். அந்த விடயத்தில் நாங்கள் தலையிடுவோம்.
වෙනවා.